சைட் மிரர் தெரியுதா? கரெக்டாக இருக்கா? மேலையா? ரொம்ப ரிலாக்ஸாக பொறுமையாக விடுங்க. கியரை முடிஞ்ச அளவுக்கு வந்து உள்ளே எதையுமே பார்க்காம ஆப்ரேட் பண்ணி பழகிங்க.
ஓகேண்ணா.
Long focus. இந்த இடம் கொஞ்சம் நேரம் நிறுத்தி எடுங்க. நம்ம ரிலீஸ் பண்ணும்போது என்ன ஆகும்னா வண்டி வேகமாக போகும், ஓகே.
ஓகேண்ணா.
ஆனால் சில இடத்துல ரொம்ப இக்கட்டான இடத்துல அந்த மாதிரி வேகமாக எடுக்க முடியாது. அதனால் கிளச்சை நிறுத்தி நிதானமாக எடுங்க. இப்போ அந்த லாரிக்கும் அந்த நிற்கிற வண்டிக்கும் நடுவில் இருக்கிற அந்த கேப்பை கவனிங்க. அதுக்குள்ளே தான் நம்ம போக போகிறோம். அதை மட்டும் ஃபோக்கஸ் பண்ணுங்க. ஓகே, நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் மாற்றி. ஏன்னா ஃபஸ்ட் கியர் வந்து சும்மா நவுத்துறதுக்கு தான். இருங்க இருங்க, ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை, நிறுத்த வேணாம், சும்மா உருட்டிக்கிட்டே இருங்க. ரைட் எடுங்க. எடுத்து இப்போ கிளச்சை முழுசாக எடுங்க. ஆக்சிலேட்டர் வேண்டாம், அப்படியே லெஃப்ட்டு. நல்லா நல்லா நல்லா. நான் பின்னாடி வரேன், லெஃப்டில் நுழையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அங்கே பாருங்கள், அதையும் பார்க்கணும். ஓகே, இப்போ வாங்க. இப்போ ஆக்சிலேட்டர் கொடுங்க. Long focus. அந்த வண்டி எப்படி போகுதோ அதை அப்படியே ஃபாலோ பண்ணுங்க. கொஞ்சம் திருப்பத்தை குறைச்சி. Okay, next. Gear போடுறது நல்லா இருக்குது, ஆனால் கொஞ்சம் அதை வேகமாக போடுற மாதிரி தெரியுது. இன்னும் சாஃப்டாக போடுங்க. பின்னாடி லாரி வருதா?
ஆமாண்ணா.
நம்ம அங்கே வேக தடையில் பிரேக்கை அப்ளை பண்ண போகிறோம்.
ஓகே.
இந்த கோடை ஒட்டியே போங்க. ஸ்லோ பண்ணுங்க, கிளச்சை அழுத்துங்க. இங்கேருந்தே நம்ம பிரேக் அழுத்தும் போது பின்னாடி வரோம் உஷாராயிடுவோம். இப்போ அழுத்த ஆரம்பிங்க, மெதுவாக. ரொம்ப நச்சுன்னு அழுத்த வேண்டாம், கொஞ்சம் விடுங்க. இப்போ லைட்டாக அழுத்துங்க, கொஞ்சம். அவ்வளோ. பிரேக்கை விட்டுருங்க. செகண்ட் கியர், கியரை குறைச்சிட்டு தான் கிளச்சை எடுக்கணும். மெதுவாக கிளச்சை மட்டும் எடுங்க, வேகம் தேவையில்லை. இப்போ இந்த லெஃப்ட்லேயே போங்க. அவன் தானாக ஆட்டோமேட்டிக்காக சைடு வாங்கிடுவான். ரொம்ப வேணாம், ரொம்ப வேணாம், ரொம்ப வேணாம். நமக்கும் இடம் இருக்கணும். அவன் கண்டிப்பாக பிரேக் அடிப்பான். கிளச்சை மறுபடியும் அழுத்துங்க. பிரேக் தேவையில்லை, வெறும் கிளச்சை அழுத்தினா போதும்.
ஓட்டுறது எல்லாமே கரெக்டாக இருக்குது, ஆனால் கொஞ்சம் பதட்டமாக செய்கிறீங்க.
ஓகே.
அதை இன்னும் கொஞ்சம் நிதானமாக செய்யுங்க.
ஆ
கரெக்டாக செய்கிறீங்க, நிதானமாக செய்யுங்க.
ஓகே.
ஏன்னா நீங்கள் செய்கிற அந்த பதட்டம் என்ன ஆகும்னா, இன்னும் டிராஃபிக் அதிகமாகும் போது இன்னும் அதிகமாக வரும் பதட்டம்.
ஆ ஓகே.
அதனால் ரிலாக்ஸாக செய்யுங்க. இன்னும் கொஞ்சம் வேகம்.
ஸ்டார்டிங்கிறதுனால.
சொல்லுங்கம்மா.
ஸ்டார்டிங்கிறதுனால.
இல்லை, ஸ்டார்டிங்கில் அவர் மூணாவது நாலாவது நாள் எக்ஸ்பீரியன்ஸ் ஆன ஆள். நெக்ஸ்ட் ஃபஸ்ட் நாள் தான் அதிகமாக இருந்தது, பரவாயில்ல குறைஞ்சிச்சு. இப்போ இன்னும் குறைக்கணும். அதை நம்ம செய்கிறதுல தான் இருக்குது. ஓகே, வண்டி இப்போ நம்ம நிப்பாட்டிக்கலாம்.
ஓகே.
ஸ்லோ பண்ணி கிளச்சை முழுசாக அழுத்திடுங்க.
ஓகே.
அந்த கார் நிற்குதுல்ல, அந்த காரை தாண்டி ஒரு நிழல் இருக்கு பாருங்க, அங்கே வண்டியை நிப்பாட்டுங்க.
ஆமாண்ணா. ஆமாண்ணா.
இப்போ அங்கே நிழலில் நிற்க போகிறோன்னா அங்கேருந்து நீங்கள் கொஞ்சம் தூரமாக பார்க்கணும். அப்படியே ஓரம் வாங்க. அந்த டூ வீலர் போதில்ல, அங்கே பாருங்க.
ஆமாண்ணா.
இன்னும் கொஞ்சம் வாங்க, மெதுவாக வாங்க. ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை. இந்த steering இன்னும் வளைக்கிறத கம்மி பண்ணணும். பிரேக் விடுங்க, பிரேக் விடுங்க. நீங்கள் தூரமாக கவனிக்கல. தூரமாக கவனிச்சாதான் அந்த ரோடோட எண்டு வரைக்கும் கரெக்டாக வரும். அதே மாதிரி கை வந்து எவ்வளோக்கு எவ்வளோ மேலே ஏறுதோ அவ்வளோவும் ஹார்டாகிடும் கை வந்து.
ஓகேண்ணா. ஆ.
அதுக்கு தான் கீழே இறக்கி வைக்கணும். கீழே இறக்கி வைக்கும்போது உங்களுக்கு அந்த சாஃப்டான வளைவு கரெக்டாக வரும்.
ஆ ஓகே.
கை மேலே ஏறும்போது என்ன ஆகும்னா உங்கள் கையோட வெயிட் அதிகமாக அதில் படும்.
கொஞ்சம் ஓகேண்ணா.
அதனால் முடிஞ்ச அளவுக்கு கை கீழவே வைங்க. steering ரொம்ப சின்னது தானே, அதனால் ரொம்ப மேலெல்லாம் பிடிக்க வேண்டாம்.
ஆமாண்ணா. ஓகே.
ஓகே, இப்போ நியூட்ரல் பண்ணுங்கள். இப்போ நீங்கள் செஞ்சதில் உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருக்குதா?
எதுவும் இல்லைண்ணா.
இப்போ நடுவில் ஒரு நாள் பிரேக் எடுத்துட்டீங்களா?
ஆமாண்ணா.
இப்போ அந்த கேப் விட்டு ஓட்டுறதுனால ஏதாவது வித்தியாசம் தெரியுதா?
எதுவும் தெரிலண்ணா.
அதாவது அந்த பதட்டம் ஒரு மாதிரியா இருக்குது.
குறைஞ்சிச்சுண்ணா. ஃபஸ்ட் நாளோட இப்போ கம்மியாக இருக்குண்ணா.
இப்போ பரவாயில்லையா? Right, okay. இப்போ மறுபடியும் முதல்ல இந்த இடம் ஒரு சின்ன ப்ரொமோஷன் வீடியோ. இது என்னோட ஓன் ப்ரொமோஷன். நாங்கள் வந்து டோர் கம்பெனி வந்து ரன் பண்ணிட்டு இருக்கோம். இந்த டோர் வந்து ரொம்ப லோ ப்ரைஸில் வந்து நாங்கள் வெளியே கொடுத்துட்டு இருக்கோம், ரீட்டைலில் ஹோல்சேலில் ரெண்டுமே. இப்போ இந்த வீடியோ பார்க்குறவங்க வந்து எனக்கு ஒரு டோர் வேணும், ரெண்டு டோர் வேணும் அப்படின்றவங்களுக்கு கண்டிப்பாக நாங்கள் அனுப்பிச்சி விடுறோம். அதாவது கொரியர் மூலிமா நாங்கள் அனுப்பிச்சி விடுறோம், பார்சல் சர்வீஸ் மூலிமா நாங்கள் அனுப்பிச்சி விடுறோம். அதனால் உங்களுக்கு யாருக்காவது டோர் தேவைப்பட்டுச்சுன்னா கண்டிப்பாக நான் உங்களுக்கு டீட்டெயில்ஸ்லாம் தரேன். டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, நம்பரும் நான் உங்களுக்கு ஸ்க்ரீனில் போடுறேன். காண்டாக்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு லோ ப்ரைஸில் நாங்கள் இந்த டோர்லாம் சப்ளை பண்ணுறோம். பல்காக வேணும்னா கூட ஓகே, இல்லை ரொம்ப எங்களுக்கு பட்ஜெட்லேயே சின்ன ஒரு ரெண்டு ரூம் இருக்குது, நாங்கள் வீடு கட்டிகிட்டு இருக்கோம், ஒரே ஒரு டோர் தேவைப்படுதுன்னா கூட நீங்கள் காண்டாக்ட் பண்ணுங்கள். பக்கத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டோருக்கான ஃபுல் டெமோ நான் போட்டிருக்கேன். அதேமாதிரி இந்த இதுக்குன்னு தனியாக ஒரு சேனல் நான் ஸ்டார்ட் பண்ணி ரன் பண்ண போகிறேன். டோர் உங்களுக்கு டெய்லி டெய்லி அப்டேட் வந்துகிட்டே இருக்கும். அதில் அந்த லிங்க் வந்து நான் உங்களுக்கு சேனலோட லிங்க் வந்து நான் உங்களுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கங்க. Okay, thank you. Okay, இன்னும் கூட இப்போ நீங்கள் நிதானமாகவும் பொறுமையாகவும் ஓட்டணும். கை கீழே, கை கீழே. இந்த இடம் அடையாளம் வச்சுங்க. கட்டவரல் அங்கே இருக்கிற மாதிரி வச்சுங்க. சைட் மிரர் பார்த்துங்க பொறுமையாக. இப்போ ஃபஸ்ட்டு எடுத்தீங்கல்ல, அதை விட இன்னும் ஸ்லோவாக வண்டி நவரணும்.
ஆமாண்ணா.
கிளச் அந்த இடத்துல ஹோல்ட் பண்ணுங்க, விடாதீங்க. அப்போது வண்டி இன்ச் இன்ச்சா இன்ச் இன்ச்சா நவரும்.
ஆ.
இந்த மாதிரி நவறதுனால நம்மளுக்கு என்ன பெனிஃபிட்னா, கிராஸாக இருந்தால் தெரிஞ்சிடும், சீக்கிரமாக தெரியும் நமக்கு.
ஓகேண்ணா. ஆ. ஓகேண்ணா.
ஓகே, இப்போது கிளச்சை முழுசாக எடுத்துட்டு ஸ்டடி லெஃப்ட்டு இல்லை தேர்ட் கியர் போட்டிருக்கீங்க. ஃபஸ்ட் கியரில் இவ்வளோ பவராக போகாது, விட்டுருங்க. செகண்ட் போட்டுருங்க. இப்போ போங்க. தேர்ட் கியரில் அவ்வளோ நிதானமாக எடுக்கிறீங்கன்னா அப்போ பெரிய விஷயம் தான். கிளச் கண்ட்ரோல் நல்லா இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு கியரை கொஞ்சம் கவனித்து போடுங்க. ஏன்னா வண்டியில் எம்டியாக இருக்குது, ஆனால் நவுந்திச்சு.
ஆ. ஓகேண்ணா.
இதே வண்டியில் ஒரு 5 பேர் உட்காந்துக்கிறாங்கன்னா நவராது, ஆஃப் ஆகிடும்.
ஆ.
ஏன்னா வெயிட்டை இழுக்காது. Third gear. Okay, next. First gear, அது ஃபஸ்ட் கியர். கீர் ஏதோ தோராயமாக போடுற மாதிரி இருக்குது. நியூட்ரல் இங்கே பாருங்க, செகண்ட்லேருந்து நியூட்ரல் தள்ளி மேலே வரும். அது தள்ள தேவையில்ல, அதுவே வந்துடும்.
ஓகே.
அதுக்கு நம்ம கை கொஞ்சம் லூஸாக விடணும்.
ஆ. ஓகே.
தேர்ட்லேயே போகலாம். இந்த வளைவை ஒரே ஸ்பீடில் போகும்போது தான் இந்த வளைவு கரெக்டாக வரும்.
ஓகேண்ணா.
லாங் ஃபோக்கஸ் கவனிச்சுட்டு லெஃப்ட் பிடிச்ச மாதிரி டர்ன் பண்ணணும். இல்லை இன்னும் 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 இந்த லெஃப்ட்டு கோடை ஒட்டி போனீங்கன்னா அந்த பள்ளம்லாம் கூட உங்களுக்கு சென்டரில் வந்துடும்.
ஓகேண்ணா.
மறுபடியும் போகுது பாருங்க, லெஃப்ட் கோடை ஒட்டியே போகணும். அது அடிக்கடிக்கு உங்கள் பார்வை கிட்ட வந்து போகுது. கரெக்டாக கிட்ட வரும்போது தான் வண்டி நெளியுது.
ஆமாண்ணா.
டாடா ஏஸ் நிற்குது. ரைட்டில் ஏறணும். ஸ்பீடை குறைங்க, ஸ்பீடை குறைங்க. ஸ்பீடு மட்டும் குறைங்க, எதுவும் வேண்டாம். கிளச்சை அழுத்தினா ஸ்பீடு குறையாது.
ஓகேண்ணா.
கிளச்சை விடுங்க, அது இப்போ தான் வந்து ஸ்பீடு குறையும்.
ஆ.
நம்ம கிளச்சு எப்போ அழுத்தணும்னா சுத்தமாக இடம் இல்லை, போகவே முடியாது, பிரேக் அடிக்கணும் அப்படின்னா மட்டும்தான் கிளச்சை யூஸ் பண்ணணும்.
ஓகே. ஓகேண்ணா.
மற்றபடி வெறும் ஸ்லோ ஸ்பீட். பிரேக் அடிக்கணும்,
ஓகே.
கிளச்சை அழுத்திட்டு பிரேக். 15 கிலோமீட்டர் வரைக்கும் வேகம் குறைக்கணும். 20 வந்துச்சுன்னா பிரேக்கை ரிலீஸ் பண்ணிவிடுங்க. வண்டியை லைட்டாக லெஃப்ட் அடிக்கும், அவ்வளோதான். பிரேக்கை விட்டுட்டு செகண்ட் கியர்.
மெதுவாக கிளச் மட்டும் எடுங்க, ஸ்பீடு வேண்டாம். லெஃப்ட் அணைச்சி ஓட்டுங்க. நல்லா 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 கை மாற்றலாமே. வெறும் கிளச் எடுங்க நல்லா. இங்கே பாருங்க எவ்வளோ லெஃப்ட் எவ்வளோ இருக்கு. தூரமாக பாருங்க, ஸ்டடி. அதுக்கு தான் தூரமாக கவனிக்கணும் எப்போவுமே. தூரமாக கவனிச்சிங்கன்னா உங்களுக்கு லெஃப்ட் எவ்வளோ வரணும், எவ்வளோ ரைட் ஏறணுன்றது புரிஞ்சிடும்.
ஓகேண்ணா.
ஸ்பீட் கொடுக்காதீங்க. இங்கே இடம் ஸ்பீட் நமக்கு தேவையில்லை.
ஓகேண்ணா.
வெறும் அந்த கிளச் கண்ட்ரோல்லே போகலாம். இங்கே வெறும் கிளச் மட்டும்தான், பிரேக் தேவையில்லை.
ஓகேண்ணா.
தூரமாக அந்த கார் போதில் அங்கே பாருங்க.
ஆமாண்ணா.
இப்போ மெதுவாக கிளச் எடு. உங்களை பார்த்து மற்றவங்க பயப்படணும். மற்றவங்கள பார்த்து நம்ம பயந்துக்கிட்டே ஓட்டக்கூடாது.
ஓகேண்ணா.
அப்போது நம்ம எப்படி ஓட்டணும்?
ரைட்டாக ஓட்டணும்.
பொறுமையாக ஓட்டணும். பொறுமையாக ஓட்டணும்னா நம்மளை பார்த்து அவன் பயப்பட ஆரம்பிச்சிருவான்.
ஓகேண்ணா. ஆ.
ஆனால் நம்ம பதட்டம் இல்லாமல் நிதானமாக பொறுமையாக ஓட்டுங்க. ஸ்பீடு வேண்டாம்னு நினைக்கிறேன். ஸ்பீடு இந்த இடம் நீங்கள் கொடுக்காம ஓட்டி பாருங்க, உங்களுக்கு யோசனை வரும்.
ஓகேண்ணா.
யார் என்ன பண்ணுறான், எப்படி நடந்து போகிறான், அவன் எங்கே பார்த்துட்டு போகிறான், ரோடை கிராஸ் பண்ணுவானா, இந்த யோசனைலாம் நம்மளுக்கு டைம் கிடைக்கும்.
ஓகேண்ணா. ஓகேண்ணா.
அதுவே போகிற ஸ்பீடு 12 கிலோமீட்டர் வரைக்கும் போகும்.
ஓகே.
கிளச்சை முழுசாக விடுங்க. கிளச்சு கூட நீங்கள் மெரிக்க தேவையில்ல, அப்படியே இருங்க.
ஓகேண்ணா.
கொஞ்சம் ரைட், அங்கே டாடா ஏசி நிற்குதா?
ஆமாண்ணா.
கிளச்சை அழுத்துங்க. இது எதுக்குன்னா வேக தடையில் ஏறி இறங்குறதுக்கு.
ஓகேண்ணா.
இப்போ மெதுவாக கிளச் எடுங்க.
ஓகேண்ணா.
நீங்கள் வேகம் கொடுக்கவே வேண்டாம். வெறும் கிளச் எடுத்துட்டு இங்கே எவ்வளோ ஒதுங்கணும்னு பாருங்கள்.
ஓகே.
இன்னும் கொஞ்சம் எடுத்து இப்போ லெஃப்ட் வாங்க.
ஓகே.
இப்போ இந்த வளைவு, இந்த ரோடோட வளைவை கவனிங்க. நம்ம மற்ற வண்டிகளெல்லாம் விட்டுருங்க, நம்ம ரோடு எப்படி இருக்கு, நம்ம வண்டி எப்படி போயிட்டு இருக்கு, இதில் தான் அதிகமான கவனம் இருக்கணும்.
ஓகேண்ணா. ஓகேண்ணா.
அவன் அவன் 1008 வேலையெல்லாம் அவன் அவன் அவசரத்தில் போவான். அதெல்லாம் நம்ம கவனிக்கவே கூடாது.
ஓகேண்ணா.
நம்ம வண்டியை தான் நம்ம கவனிக்கணும். இந்த வேகம் போதும் தானே, அவ்வளோதான்.
போதுண்ணா.
இந்த ஸ்பீடில் நம்ம போகும்போது டிராஃபிக்கில் இன்னும் நல்லா கவனிக்கிறதுக்கு நம்மளுக்கு டைம் கிடைக்கும்.
ஓகேண்ணா.
ஓகே, இப்போது நம்ம ஆக்சிலேட்டரை படிப்படியாக கூட்டலாம்.
ஓகே.
இப்போ 2 வேக தடையை தாண்டியாச்சு, ரோடு கிளியராக இருக்குது.
ஓகேண்ணா. ஓகேண்ணா.
கொஞ்சம் ஆக்சிலேட்டரு படிப்படியாக. ஓகே, நெக்ஸ்ட் இந்த வளைவை முடிஞ்ச பிறகு வண்டியை ஓரமாக நிப்பாட்டிக்கலாம்.
ஓகேண்ணா.
கீர் கொஞ்சம் சரி பண்ணிக்கலாம், லைட்டாக ஸ்லோ. இந்த மாதிரி டூ வீலர் போகுதுன்னு வச்சுங்க, எதிர்க்க வண்டி வரும்போது நம்ம கொஞ்சம் டிஸ்டன்ஸை மெயின்டைன் பண்ணணும்.
ஓகேண்ணா. ஓகேண்ணா.
ரொம்ப கிட்ட நெருங்கிட்டோம்னு வச்சுங்க, அவன் ஏதாவது தடுமாறினானா அந்த தடுமாற்றம் நமக்கும் வரும்.
ஓகேண்ணா.
அதனால தான் கொஞ்சம் டிஸ்டன்ஸ் ஓரளவுக்கு, அப்போ தான் அவங்க என்ன செய்கிறாங்கன்றது நம்மளால் கவனிக்க முடியும்.
ஓகேண்ணா. ஓகேண்ணா.
இப்போ லேசான வேகம், அந்த காலேஜோட என்ட்ரன்ஸ் ஆண்டா வண்டியை நிப்பாட்டிக்கலாம்.
ஓகேண்ணா.
இப்போ நம்ம கற்றுக்கிறது டிரைவிங்கு கூட பொறுமை.
ஓகேண்ணா.
அதை வந்துச்சுன்னா நம்ம எந்த வண்டி வேணாலும் ஈஸியாக ஓட்டலாம். இப்போ நல்லா தூரமாக கவனிச்சுட்டு steering அதிகமாக ஆட்டாதீங்க, நேராக பிடிங்க.
ஓகேண்ணா.
அவ்வளோதான். நேராக ஓரம் வந்துச்சு. ஓரம் வந்த பிறகு பிரேக் உடனே எடுக்கவும் கூடாது.
ஓகேண்ணா.
ஏன்னா நம்ம நிற்கிற இடம் டவுனாக இருக்கலாம், மேடாக இருக்கலாம், இல்லை நமக்கு பின்னாடி எவனா வந்து நிப்பாட்டி இருக்கலாம்.
டவுன் ரோடு. ஓகே.
அதனால் டக்குன்னு பிரேக்கை எடுக்காதீங்க.
ஓகே.
முதல்ல நியூட்ரல் பண்ணிங்க. இப்போ கீரை மட்டும் ஒரு முறை சரி பண்ணிக்கலாம்.
ஓகேண்ணா.
கீர் வந்து கரெக்டாக போடுறீங்க.
ஓகேண்ணா.
ஆனால் என்ன ஒரு ப்ராப்ளம் அப்படின்னா, கீர் நீங்கள் போடும்போது கொஞ்சம் அவசரப்படுற மாதிரி தெரியுது.
ஓகே.
எப்படி போடுறீங்கன்னா, கிளச் அழுத்துங்க சொல்கிறேன், கை எடுங்க. இந்த ஃபஸ்ட்டு கரெக்டாக போட்டுடுறீங்க, ஓகே. அதே மாதிரி அந்த ஃபஸ்ட்டுக்கு நீங்கள் அந்த தள்ளுற அளவை கவனிக்கணும்.
ஓகேண்ணா.
இங்கே எவ்வளோ நம்ம தள்ளி அணைச்சி போடுறோம் அப்படின்றத பார்க்கணும். அணைச்சி மேலே போட்டுடுறோம், ஓகே. செகண்ட் வந்து நீங்கள் இழுக்கும் போதே என்ன பண்ணுங்க, லைட்டாக அணைச்சி பிடிச்சிட்டு நியூட்ரல் செகண்ட், அந்த நியூட்ரல்ன்ற ஸ்டெப்பை கரெக்டாக கவனிங்க.
ஓகே. ஓகேண்ணா.
தேர்டுக்கு என்ன பண்ணுங்க, வெறும் நியூட்ரல் மட்டும் பண்ணாலே போதும்.
ஓகேண்ணா.
இங்கே நியூட்ரல் பண்ணிட்டு லூஸாக விடணும், அப்போ தான் அது நேராகும், தேர்டுக்கு நேராக வரும்.
நேரம்.
அப்புறமா தேர்டு போடுங்க.
ஓகே.
ஃபோர்த்து நியூட்ரல் ஃபோர்த்.
கீழே. ஓகே.
நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா செகண்ட்லேருந்து அப்படி வேகமாக தள்ளுறீங்க. அது கொஞ்சம் டைம் கொடுத்தாதான் அது நவுறது நம்மளுக்கு தெரியும். நவுந்த பிறகு கரெக்டாக போட்டிங்கன்னா தேர்டு உங்களுக்கு கன்ஃபார்மாக புரியும், இதுதான் தேர்டு, இதுதான் செகண்ட் அப்படின்றது கன்ஃபார்மாக புரியும்.
ஓகேண்ணா.
இப்போ போடுங்க. இது ஃபஸ்ட்டு ஒரு முறை 4 கீரை போட்டு பார்த்து பார்க்காம செகண்டு, தேர்டுக்கு neutral, third, fourth, neutral, fourth. நியூட்ரலுன்றது எல்லா கியருக்குமே சென்டர் நியூட்ரல், அது வந்து தான் வேற கியருக்கே போகும்.
ஓகேண்ணா. ஓகே.
ஓகே, இப்போ மறுபடியும் ஃபஸ்ட் கியர் போட்டுட்டு கையெடுத்து steering இல் வச்சுங்க. இப்போ நம்ம ரன்னிங்கில் பார்க்கலாம். இந்த தடவை இன்னும் கூட கவனமாக பொறுமையாக எடுங்க. ஹேண்ட் பிரேக்கில் இருக்கு. வேகம் ஓட்ட யாரும் சொல்லிக் கொடுக்க தேவையில்ல, தானாகவே வந்துடும்.
ஓகேண்ணா.
ஆனால் மெதுவாக ஓட்ட கண்டிப்பாக நம்ம நினச்சா மட்டும்தான் மெதுவாக ஓட்டவே முடியும்.
ஓகேண்ணா.
ஓகே, இப்போது ஓரளவுக்கு மூவிங் வந்த பிறகு steering எப்படி இருக்குது, சரியாக இருக்கா, நேராக இருக்கா, வண்டியோட முகம் சரியாக இருக்கான்னு செக் பண்ணிவிட்டு, நம்ம வண்டியில் ராங் ரூட்டில் அந்த வண்டி வந்துட்டு இருக்கு.
ஓகேண்ணா.
நவுந்த பிறகு இப்போ நீங்கள் வேகம் கொடுக்கலாம். நீங்கள் ரைட்டில் ஏறாதீங்க அதிகமாக, ஏன்னா நம்ம வேகம் கொடுக்கல இன்னும்.
ஓகே.
வேகம் கொடுக்க கொடுக்க தான் நம்ம ரைட்டில் போகணும்.
ஆ ஓகே.
இப்போ ஆக்சிலேட்டரு நெக்ஸ்ட், அவ்வளோதான்.
கொஞ்சம் கொஞ்சம் அணைக்கணும் அணைக்கணும் அணைக்கணும். இல்லை ஃபோர்த்து, அது ஃபோர்த்து ஃபோர்த்து ஃபோர்த்து, இதுதான் செகண்டு.
ஓகே.
எனக்கு தெரியுது, போடுற ஆள் நீங்க, உங்களுக்கு தெரியலையே.
ஓகே.
அப்போ இன்னும் கவனம் அதிகமாக தேவை.
ஓகேண்ணா.
ஓகே, நெக்ஸ்ட் அந்த நிதானம். ரைட், ஸ்டடியாக போங்க. அவன் நிப்பாட்ட போகிறான், நம்ம நேராகவே போகலாம். Okay, next. அந்த நெக்ஸ்ட்டுன்னும் போது இந்த கை இங்கே வருதுல்ல, அப்படி வரும்போது அந்த கை ஒரு ஷேக் பண்ணிட்டு வந்துடுது, வண்டி ஒரு பக்கமாக இழுக்க ஆரம்பிச்சிருது.
ஓகேண்ணா.
அதை கவனிங்க கொஞ்சம், அந்த மிஸ்டேக் வராமல் பார்த்து. இப்போ ஸ்பீடு வந்து ரொம்ப அதிகமாக இல்லாமல் ஒரு மீடியமாக ஒரு 40லேருந்து 45க்குள்ளவே மெயின்டைன் பண்ணுங்க. அப்போ எங்கே எப்படி ஒதுக்கி போகணுன்றது தெரியும். அவனோட வீலை பாருங்க, எந்த ஒரு பள்ளத்துலையுமே போகாமல் கரெக்டாக அவன் சென்டர் பண்ணி ஓட்டுறான். நம்ம அதில் தான் அதிகமான ஃபோக்கஸ் இருக்கணும். தரையில், ரோட்டில் எங்கெங்கே எப்படி நவுந்து போகிறான்னு பாருங்க. எவ்வளோ ரைட் எடுக்கிறான் பாருங்க. ஒரு வீல் தான் அந்த பக்கம் போகுது, ஒரு வீல் இவன் ரோட்லேயே தான் இருக்குது. அந்த மாதிரி கவனிங்க. மற்றவங்களை கவனிக்கும் போது நமக்கும் ஒரு ஐடியா வரும்.
ஓகேண்ணா.
ஹாரன் ஒரு முறை, ஹாரன் வலது கையில யூஸ் பண்ணுங்க எப்பவுமே. இடது கை வந்து நமக்கு கியர் மாற்றுறதுக்கு தான், வலது கை ஹாரன் அடிங்க.
ஓகே.
இன்னொரு முறை ஹாரன். ரைட். இப்போ ஸ்பீடை ஓரளவுக்கு கம்மி பண்ணிடுங்க. கம்மி பண்ணிட்டு இன்னும் கொஞ்சம் குறைங்க டிஸ்டன்ஸ். ஓகே, இங்கே யார் எப்படி வேணாலும் வளைக்கலாம்.
ஓகே.
லெஃப்டில் ஒரு ரோடு இருக்குது, ரைட்டில் கடைங்க இருக்குது. இந்த பைக்குங்க எப்படி வேணாலும் வளைக்கலாம். இந்த மாதிரி நம்ம யோசிச்சுக்கணும்.
ஓகேண்ணா.
யோசிச்சுட்டு இப்போ லேசாக வேகம் கொடுங்க. இந்த மாதிரி யோசிக்கிறதுனால அது நடந்தா உங்களுக்கு பயம் வராது.
ஓகேண்ணா.
நம்ப வேண்டாம், பெரியவரை ஹார்ன் அடிச்சிருங்க. இன்னும் கொஞ்சம் ரைட் ஏறி ஸ்பீடு கண்ட்ரோலாக. அந்த ஆட்டம் வருது பாருங்க, இது வரக்கூடாது, இப்படி இப்படி ஆடக்கூடாது வண்டி.
ஓகே.
அப்போ நம்ம கொஞ்சம் வேகமாக வளைக்கிறோம்னு அர்த்தம். ஸ்பீடு என்ன கொஞ்சம் குறைங்க. குறைச்சிட்டு கிளச்சை முழுசாக அழுத்திருங்க. வண்டி அங்கே லெஃப்டில் சிக்னல் போர்டு இருக்குல்ல, அங்கே நிப்பாட்டணும்.
ஆமாண்ணா. சரி, ஓகே.
இப்போ மெதுவாக இந்த மிரரை பாருங்கள். பார்த்துட்டு பொறுமையாக பொறுமையாக வாங்க, ஒன்றும் இல்லை. இண்டிகேட்டர் போட்டோன்னா அவன் புரிஞ்சுப்பான்.
ஓகே.
ஓகே, இப்போ அவன் ரைட்டில் வந்துட்டானா, இப்போ நீங்கள் தூரமாக பார்த்து நிற்கிறத கொஞ்சம் லேட் பண்ணியே நிப்பாட்டுங்க.
ஆமாண்ணா. ஓகேண்ணா. ஓகே.
சடனாக பிரேக் அடிக்காமல் லேட்டாகவே அப்படி லேட்டாக நிற்கணும். அப்படி லேட்டாக நிற்கிறதுனால நம்ம வண்டி நேராக இருக்கா இதெல்லாம் கவனிக்க முடியும்.
ஓகேண்ணா.
இப்போ நியூட்ரல் முதல்ல, அதுக்கப்புறம் கிளச்சை விட்டுருங்க.
அதுக்கப்புறம் இண்டிகேட்டரை ஆஃப் பண்ணிடுங்க. ரொம்ப வேணாம், மெதுவாக.
ஓகேண்ணா.
இந்த இண்டிகேட்டர் வந்து லெஃப்ட்டுக்கு இந்த பக்கம் தள்ளணும், ரைட்டுக்கு கீழே தள்ளணும்.
மேலே. ஓகேண்ணா.
ரைட் நீங்கள் ஒரு முறை தள்ளிட்டு அதேமாதிரி லெஃப்ட்டு ஒரு முறை தள்ளிட்டு இந்த தள்ளுங்க சொல்கிறேன். லெஃப்ட்டு தள்ளிட்டு இப்போ நீங்கள் வளைக்கிறீங்க லெஃப்ட்டு அப்படின்னா அப்படி ஸ்டடி பண்ணால் அதுவே தானாகவே ஆஃப் ஆகிடும்.
ஓகேண்ணா.
ரொம்ப அதாவது ஒரு அரை வட்டத்துக்கு வளைச்சாதான் அது ஆஃப் ஆகும்.
ஆஃப் ஆகும். ஓகே.
நீங்கள் கொஞ்சம் வளைச்சி நேராக்குனீங்கன்னா ஆஃப் ஆகுது, நம்ம தான் ஆஃப் பண்ணணும்.
ஓகேண்ணா.
ஓகே, இன்றைக்கி இந்த அளவுக்கு போதும்.
ம், ஓகே.
நல்லா பண்ணீங்க.
ஓகே.
ஆனால் கொஞ்சம் கவனிச்சிங்கன்னா அந்த நிதானம் கூட வருது.
ஓகேண்ணா.
கொஞ்சம் நீங்கள் அந்த டிராஃபிக்கை கவனிக்கும் போது பதட்டம் சேர்ந்து வந்துடுது.
ஓகேண்ணா.
அதனால் நீங்கள் மற்றவங்க மேலே அதிகமாக கேர் பண்ணாமல் நம்ம வண்டி நம்ம எப்படி ஓட்டுறோம், நம்ம ஸ்டைலில் நம்ம கவனிச்சோன்னா நமக்கு இன்னும் பக்காவாக டிரைவிங் வந்துடும்.
ஓகேண்ணா. ஓகேண்ணா.
ஓகே, நாளைக்கு மீதி பார்க்கலாம். ஓகே, thanks for வாட்சிங். அடுத்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். பாய்.